ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்ச் டேப்பில் இருக்கிற 8 கோடுக்கும் ஒரு ஒரு கோடுக்கும் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பெரிய பெரிய கார்மெண்ட்ஸ் அப்புறம் ரெடிமேடெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுற இடத்துலலாம் இந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி அவங்க வந்து கட் பண்ணுவாங்க. இப்போது நம்ம ஒரு இன்ச் டேப்பில் எடுத்துட்டோம்னாலே ஒரு ஒரு இன்ச்சுக்கும் நடுவுலையும் 8 கோடு இருக்கும். அது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. நார்மலாக 1/4 இன்ச், அரை இன்ச், 3/4 இன்ச், 1 இன்ச் அப்படி தான் வந்து நம்ம கால்குலேட் பண்ணுவோம். இப்போது எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு ஒரு கோடுக்கும் ஒரு கால்குலேஷன் இருக்குது. அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு கோடுக்கு என்னென்னா 1/8, செகண்ட் கோடுக்கு 2/8, மூணாவது கோடுக்கு 3/8. அப்படி தான் வந்து நம்ம ஒரு ஒரு கோடுக்கும் ஒரு கால்குலேஷன் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கோடுக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோடுக்கு 1/8, ரெண்டாவது கோடுக்கு 2/8, மூணாவது கோடுக்கு 3/8, நாலாவது கோடுக்கு 4/8, அஞ்சாவது கோடுக்கு 5/8, ஆறாவது கோடுக்கு 6/8, ஏழாவது கோடுக்கு 7/8, எட்டாவது கோடுக்கு 8/8. இப்போது இந்த ஒரு ஒரு கால்குலேஷனையும் நம்ம டிவைட் பண்ணோன்னா வர ஆன்சர் தான் ஒரு ஒரு கோடுக்கும் உள்ள மெஷர்மெண்ட்டு. அதாவது இப்போ 1/8 அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 0.12 வரும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு கோடோட மெஷர்மெண்ட்டு. ரெண்டாவது கோடுக்கு 0.25 வரும். இப்போ ரெண்டுக்கும் தனித்தனியாக நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, அது மாதிரி எல்லா கோடுக்குமே கண்டுபிடிக்கணும். மூணாவது கோடுக்கு 3/8 போட்டோம் அப்படின்னா 0.37, 0.37. அடுத்தது நாலாவது கோடுக்கு 4.8 போடும்போது 0.50. அடுத்தது 5/8 போட்டோம் அப்படின்னா 0.62. அடுத்தது 6/8 அதுக்கு வந்து 0.75. அடுத்தது 7/8 0.87. இப்போ 8/8 அப்படிங்கும்போது 1 இன்ச்சு. இப்போ புரியுதுங்களா? செகண்ட் கோடில் 1/4 இன்ச் வந்திருக்கு, நாலாவது கோடில் அரை இன்ச் வந்திருக்கு, ஆறாவது கோடில் 3/4 இன்ச் வந்திருக்கு. இப்போது நம்மளுக்கு நார்மலாக 1/4 இன்ச், அரை இன்ச், 3/4 இன்ச்சுன்னு தெரியும். இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு கால்குலேஷனும் போட்டு நம்ம மெஷர்மெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். இதை வச்சு நீங்கள் 0.1, 0.2 அப்படியெல்லாம் வந்து எப்படி நம்ம மெஷர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈஸியாக இப்போ புரிஞ்சிருக்கும். நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு ஈஸியாக நீங்கள் ஒரு ஃபேப்ரிக்கில் மெஷர்மெண்ட்ஸ் கட் பண்ணி எடுத்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.